அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல், தமிழ்ச்செல்வி ஒரு குடும்பத் தலைவி, அவங்கள தான் பேட்டி காண போகிறோம். அதாவது இவங்க யாருனாக்க, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் மக்கள் தொடர்பாளராக இருந்தவர் பாலன். அவர் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறார், நாவல்கள் எழுதியிருக்கிறார், இரண்டு குறும்படங்கள் இயக்கியிருக்கிறார், இரண்டு பெரும்படங்கள் இயக்கியிருக்கிறார். திரைப்படத்துறையில் வந்து மக்கள் தொடர்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவிதான் தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வி வந்து தன்னுடைய முப்பத்தி மூணாவது திருமண நாளை கொண்டாட ஊட்டிக்கு வந்திருக்கிறார். அவரிடம் ஒரு நேர்காணல் செய்ய விரும்புகிறோம். இந்த பேட்டியை நீங்கள் கண்டு உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் தமிழ்ச்செல்வி.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணாவது திருமண நாள்.
ம்.
இந்த திருமண நாளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு இது சந்தோஷமான நாள் தான்.
ம்
எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது.
ம்
எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு.
ம்
பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு.
ம்
பேர பிள்ளை பிறந்திருக்கான்.
ம்
ஆனாலும் எல்லாரும் இருந்து இந்த
ம்
கல்யாண நாளை கொண்டாடணும்னு ஆசை.
ம்
ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் தனியாக தான் வந்திருக்கோம்.
ம் முப்பத்தி மூணாவது கல்யாண நாளுங்கும் போது வந்து இந்த ஊட்டியை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு வந்திருக்கீங்க.
ம்.
இது எப்படி இருக்குது ஊட்டி அனுபவம்?
எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு ஆசை ஊட்டிக்கு வரணும்னு இருந்துச்சு.
ம்
அது என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ம்
அது இவ்வளோ காலமாக எனக்கு நிறைவேறல. ஆனால் இந்த முப்பத்தி மூணாவது வருஷம்தான் அவங்களுக்கும் அறுபது வயசு.
ம்
சரி ஊட்டிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்
ஊட்டி நல்லா இருக்குது, குளு குளுன்னு இருக்குது, ஒரே குளிர்.
ம் ம்
ஆனால் பிடிச்சிருக்கு, இயற்கையெல்லாம் நல்லா இருக்குது,
இயற்கையாக நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது.
சரி, சந்தோஷம். அந்த முப்பத்தி மூணாவது அந்த கல்யாண நாளில் உங்களுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சுல, அந்த நாள் ஞாபகத்துக்கு வருதா?
ம். எனக்கு வியாழக்கிழம கல்யாணம், முப்பத்தி மூணாவது வருஷம் புதன்கிழம வந்துடுச்சு.
ம் ஆ
அதுதான் ஒரு வித்தியாசம். பாக்கி எல்லாமே சந்தோஷம். என் வாழ்க்கையில நான் எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கேன், இல்லைன்னு ஒன்றும் இல்லை.
ம் சரி, இந்த முத முதல்ல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வீட்டில் சொல்லும்போது உங்களுக்கு என்ன நினப்பு வந்துச்சு?
எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் எனக்கும் வந்துச்சு. அதெல்லாம் நினைக்கல.
ம்
நான் கல்யாணம் பொம்பளை பிள்ளைய பிறந்தா எல்லாம் கிராமத்தில் கட்டி கொடுக்குற பழக்கம் தானே, அதால் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் தெரியல.
ம் ம்
அப்பா அம்மா சொல்கிறபடி தான் அப்படின்னு இருந்துட்டேன்.
ம் ம் கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு கணவன் இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படி ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்துச்சா?
அதெல்லாம் இல்லை.
ம் ம்
நான் படிக்கலை, அப்புறம் நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம் சரி, இந்த கல்யாணங்கும் போது மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, எப்படி இருப்பான் மாப்பிள்ளை அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் இருந்துச்சா? இல்லை என்ன படிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சா?
அதெல்லாம் நான் பார்க்கல. எங்கள் அம்மா வந்து என் பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி பையன் பார்ப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அதெல்லாம் எங்கள் அம்மாக்கிட்டே தான் ஒப்படைச்சேன்னு சொல்லி நான் எதுவுமே விரும்பலை.
ஓகே. சரி, கிடைச்சவர் எப்படிப்பட்டவராக இருந்தாருன்னா எதிர் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி அவர் எனக்கு அமைஞ்சிட்டார், அவ்வளோதான்.
ம். ஆ, சரி, உங்கள் அந்த கல்யாண நாளுங்கும் போது உங்கள் உறவினர்லாம் வந்திருப்பாங்க, சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க, ஒரு பதட்டம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சா உங்களுக்கு? ம்.
இருந்துச்சு, பதட்டம் இருந்துச்சு. எங்கள் அம்மா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தான் ஒரு பதட்டம் இருந்துச்சு. தட்டி பாக்கி எதுவுமே எனக்கு தெரியல.
ம். ம்.
அப்பா இல்லாமல் அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
அப்போ எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ஒரு கவலை இருந்துச்சு.
ம். சரி, உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள். உங்கள் அம்மா பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா யார், உங்கள் அம்மா யார், உங்களுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர், உங்கள் பேரெல்லாம் சொல்லி சொல்லுங்கள்.
என்னோட கூட பிறந்தவங்க நாலு பேர்.
ம்.
அப்பா இருக்கும்போதே தங்கச்சிங்க இறந்துட்டு, ரெண்டு ஒரு தங்கச்சி இறந்துட்டு, அப்புறம் அக்காவை கட்டி கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் என்னையும் கட்டி கொடுத்தாங்க.
ம்.
அக்கா பூசவல்லி, அது தில்லைவளாகத்தில் கட்டி கொடுத்தாங்க.
ம்.
அவர் ஹஸ்பண்டு பேர் வந்து அண்ணாதுரை.
ம்.
அதுக்கு ஒரே ஒரு பையன்தான், ராஜான்னு ஒரு பையன் இருக்கான்.
ம். ம். ம்.
என்னையும் கட்டி கொடுத்தது வடசங்கந்தி.
ம்.
எனக்கும் ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை தான், ஏற்கனவே சொல்லிட்டேனே, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பிள்ளைன்னு.
ம். அந்த கல்யாணம் பண்ணி போகும்போது இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க. அதாவது பின்னத்தூர்லேருந்து வடசங்கந்தி கிராமத்துக்கு போகிறீங்க. பின்னத்தூர் தர்மலிங்கம் மகளாக இருந்தவங்க நீங்கள் கோபாலகிருஷ்ணன் மகனுக்கு ம மருமகளாக போகிறீங்க, மனைவியாக போகிறீங்க. இந்த உணர்வு எப்படி இருந்துச்சு இந்த ஊருக்குள்ளே போகும்போது?
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
ம்.
பழக்கம் இல்லாத வீட்டுக்குள்ளே போகிறோமே, எப்படி யார் யார் என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு பயம் இருந்துச்சு.
ம்.
இருந்தாலும் என் நாத்தனா கல்யாணம் பண்ணாமல் சின்ன சின்ன நாத்தனா வீட்டில் இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் எங்கள் பெரியவங்க பெரியத்தானோட பொண்ணு குழந்த சின்ன பிள்ளை அவள் இருந்தா.
ம். ம்.
அதெல்லாம் எனக்கு அந்த மூணு நாள்லாம் பயம் இருந்துச்சு. அப்புறம் பயம் தெரியல. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் சித்தி சித்தின்னு பாசமாக இருந்துச்சு.
ம். ம்.
என் நாத்தனாவும் அண்ணி அண்ணின்னு பாசமாக இருந்ததால் எனக்கு அந்த பயம் போயிடுச்சு.
ம். ம்.
ஆனால் எங்கள் அத்தை நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ஆ, அதான் கேட்க வந்தேன். இப்போ ராமாமிர்தம் அவங்களுடைய மகளாக இருந்த நீங்கள் இங்கே பாப்பாத்தி அவங்களுடைய மருமகளாக மாறுறீங்க. இங்கே அந்த பாப்பாத்திக்கிட்ட அந்த அன்பு கிடைச்சிதா? அதாவது ராமாமிர்தத்தை கிடைச்ச அன்பு இங்கே கிடைச்சிதா?
ஆ எங்கள் அத்தை எப்போவுமே என் மேலே பாசமாக இருப்பாங்க. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்டையும் நான் அந்த மாதிரி ந நடந்தது இல்லை.
இந்த கண்ணை தர. ம். ம்.
அவங்க இஷ்டப்படி தான் எல்லாமே நடந்துக்கிட்டேன். அதெல்லாம் என்னை எதுவுமே அவங்க சொன்னதே கிடையாது.
ம்.
எனக்கு முப்பத்தி மூணு வருஷத்தில் அவங்க முப்பத்தி ரெண்டு வருஷமாக எதையுமே என்னை சொன்னது கிடையாது. நீன்னு கூட சொன்னது கிடையாது.
ம்.
நீ அப்படி செய் இப்படி செய்யின்னு என்னை சொன்னது இல்லை.
ம்.
அவங்க சொல்லாத அளவுக்கு நான் நடந்துக்குவேன்.
ம்.
ஆனால் இப்போ அவங்க சாக ஒரு ஒரு வருஷம்தான் மனநிலை சரியில்லாமல் என்னென்னமோ பேசுனாங்க.
ம்.
அதை பற்றி நான் பெருசு பண்ணிக்கல. ஏன்னா அவங்களுக்கு மனசு சரியில்லாமல் பேசும்போது அதை நம்ம நினைக்கக்கூடாது.
சரி, இப்போது உங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க. உங்கள் வீட்டுக்காரர் என்ன சம்பாதிக்கிறாரு, என்ன வாழ்க்கை அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்ததா?
நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
என்னை கட்டி கொடுத்த இடமும் வந்து வசதி இல்லாத இடம் தான் கட்டி கொடுத்தாங்க.
ம்.
நாங்களும் பெரிய வசதி இல்லை.
ம்.
இப்போ என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? நான் நினச்சேன் நம்ம சம்பாதிப்போம், நம்ம ஹஸ்பண்டு சம்பாதிப்பார், அதை வச்சு நம்ம பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கலாம், நல்லா இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதுதான் நினச்சேன். அந்த மாதிரியே தான் நடக்குது.
ம். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கலைத்துறையில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு கிராமத்தில் இல்லாமல் நகரத்துக்கு ஓடி வரும்போது, உங்களை விட்டுட்டு வரும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க?
என்னை விட்டுட்டு வரும்போது அவங்க எப்படியாச்சும் அவங்க சினிமாவில் ஜெயிக்கணும்னு தான் நான் நினச்சேன்.
ம்.
தட்டி அவங்க தோக்கணும்னு நான் நினச்சதே இல்லை.
ம்.
இன்ன வரைக்கும் அவருக்கு அறுபது வயசு ஆயிட்டு அவர் என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் ஜெயிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இருக்கேன்.
ம். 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 இப்போ வந்து உங்கள் கணவர் வந்து எந்த நம்பிக்கையில் உங்களை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தார்? எந்த சூழ்நிலையில், எந்த நிலைமையில உங்களை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தார்?
என் பையன் அஞ்சு மாதம் வயிற்றுல.
ம்.
எங்கள் வீட்டில் எல்லோரும் பேசுனாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்காரர் அப்படி தான் விட்டுட்டு அந்தமான் போனவர் வரல.
ம். ம்.
அதேமாரி நீனும் விட்டுட்டு மெட்ராஸு போயிட்ட, அவளை விட்டுட்டு போயிடாத, கையோடு கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஒன்றுமே இல்லை.
ம்.
மூணு மரக்கா அரிசி, பத்து கிலோ அரிசி, மூணு மரக்கானா பத்து கிலோ அரிசி, கொஞ்சோண்டு ஜாமான் ஒரு கம்பு பையில் போட்டு தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ம். ம். ம்.
வாழ்ந்தோம். இன்றைக்கி இவ்வளோ நிலமையில இருக்கோம். அவள் சம்பாதிச்சு தான் எல்லாம் வாங்கணும்.
இப்போ வந்து எந்த நம்பிக்கையில் மெட்ராஸ் நம்பிக்கை வந்தீங்க?
இப்போ என் ஹஸ்பண்ட் நம்பிக்கையில் தான் வந்தேன்.
ம்.
ம்.
சரி, இங்கே வந்த பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சுதா?
நான் எதிர்பார்த்த மாரி நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். நல்லா இருக்குது. இப்போ குடும்பங்களில் தேவைகள் நிறையா இருந்திருக்கும். நீங்கள் முன்னின்று செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா ஒரு மருமகளாக, பொறுப்புள்ள மருமகளாக இருக்கும்போது அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி நீங்கள் சமாளிச்சிங்க?
எல்லாம் அவங்க சம்பாதிச்சாங்க, நான் அதை வச்சு வரவு செலவு பண்ணி எல்லாம் பண்ணேன்.
ம்.
ஆனாலும் நான் வந்து பெருசாக எதுவும் பண்ணதில்லை.
ம்.
எது எங்களால் முடிஞ்சது செஞ்சோம், அவ்வளோதான்.
உங்களுடைய கொழுந்தனுடைய ஒத்துழைப்பெல்லாம் எப்படி இருந்தது? உங்களுக்கு பெரிய கொழுந்தன், சின்ன கொழுந்தன்லாம் இருந்தாங்க இல்லையா? அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் எப்படி இருந்தது?
அவங்களாம் எல்லாருமே நல்ல டைப்பு தான். எதாக இருந்தாலும் என்னை கேட்காம செய்ய மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் என் கொழுந்தனும் சரி, அண்ணி அண்ணி என்ன செய்வோம் ஏது செய்வோம்னு கேட்டு தான் செய்வாங்க.
ம்.
அதேமாரி எங்கள் பெரியத்தானும் செல்வி நீ சொல்லு,
ம்.
எதையுமே என்கிட்ட சொல்லாமல் அவர் செஞ்சதில்லை. வீடு கட்டணும்னு சொன்னார், வீடு கட்டினார்.
ம். ம்.
பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணுன்னாரு, கேட்டு தான் செஞ்சார்.
ம். ம்.
என்னை வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணாக தான் எல்லோரும் நினச்சி மதித்து தான் செய்கிறாங்க இன்ன வரைக்கும்.
ஓகே.
ம்.
இப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் தலையிடும்போது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருமா? இல்லை எதிர்கொள்ளும்போது, இல்லை உங்கள் உறவினராக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், இல்லை ஒன்று உங்கள் நச்சன் மச்சனை பொண்டாட்டியாக இருக்கட்டும், இப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
எந்த பிரச்சனையும் இல்லை. யாருமே என் பேச்சு தான் கேட்டாங்க பற்றி நான் யார் பேச்சையும் இன்ன வரைக்கும் கேட்கல. இன்ன வரைக்கும் என்கிட்ட அந்த மாதிரி அவங்க கொண்டுட்டும் வரல.
ம்.
எதா இருந்தாலும் நான் சொல்கிறதே ஓகேன்னு சொல்லுங்கள். என் தம்பி என் கொழுந்தனோட ஒய்ஃபுக்குள்ளே அக்கா நீங்கள் சொன்னால் ரெடி சரிக்கான்னு தான் சொல்லியிருக்காங்க கட்டி இன்ன வரைக்கும் அவங்க
ம்.
ம்.
என்னை மீறி அவங்க எதுவும் சொன்னது கிடையாது.
ம்.
நான் அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் அவங்கவுங்க இஷ்டம், அவங்க போக்கிலே விட்டுருவேன்.
ம். ம்.
நம்மகிட்ட சொல்கிறாங்களா அதை சந்தோஷப்பட்டுக்குவேன்.
ம்.
சரிம்மா செய், அவ்வளோதான்.
ஒரு தேவைகள்னால் வந்து பெரிய விசேஷம், கஷ்டங்கள் இருக்கும், எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நாத்தனார் கல்யாணம், அப்புறம் அதுக்கடுத்து வந்து உங்கள் கொழுந்தன் கல்யாணம், அதுக்கடுத்தது உங்களுடைய மச்சினனுடைய பொண்ணு கல்யாணம், இந்த மாதிரி அடுத்து உங்கள் பொண்ணு கல்யாணம், இப்படி நாலு விதமான திருமணங்கள் நடத்தி வச்சுருக்கீங்க. அப்புறம் அதை சார்ந்த விழாக்கள்லாம் தொடர்ந்து நடந்திருக்கும். இதுக்கு நிறைய முறை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்க?
எப்படியோ சமாளித்தோம்.
ம்.
என்ன பண்ணுறது, எது ஏதோ வாங்கி அடித்து தான் எல்லாம் செஞ்சோம். நாங்கள் ஒன்றும் என் வீட்டுக்காரர் அவ்வளோ வருமானம் அந்த காலத்தில் பத்தாயிரத்துக்கு மேலே அவர் சம்பாதிக்கலை.
ம். ம். ம்.
அதை வச்சு தான் எல்லாம் பண்ணோம் கொண்டோம். எனக்கு ஃப்ரெண்டுங்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுச்சுங்க.
ம். ம்.
ஆனால் அதுகளை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
ம்.
அது இல்லைன்னா நான் எதுவும் பண்ணியிருக்க முடியாது.
ம்.
நல்ல டைப்பான ஃப்ரெண்டுங்க தான் அமைஞ்சது.
ம்.
இப்போ கொஞ்சம் மன வருத்தத்தால் அது என்னோட நான் பேசுகிறதில்ல அவங்கள்ட்ட, அவ்வளோதான்.
ம். உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையில் கூட வந்து உங்கள் வீட்டுக்காரர் வந்து படம் எடுக்கணும், குறும்படம் எடுக்கணும், பெரும்படம் எடுக்கணும்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்போல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்?
சரி, அவர் எப்படியாச்சும் ஜெயிக்கட்டும்னு தான் நினச்சி எல்லாமும் என் ஃப்ரெண்டுகள்கிட்ட காசு வாங்கி தான் என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து அந்த குறும்பு படத்தையும் எடுக்க சொன்னேன்.
ம்.
எடுத்தாங்க.
ம்.
ரெண்டு படம் நல்லா தான் போச்சு. மூணாவது படம் தான் இன்னும் வைக்க முடியல, வீட்டுக்குள்ளே இருக்குது.
ம். இப்போ படம் எடுக்கிறாரே, மாட்டிக்குவாரே, வா உடம்புக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு ஏதாவது பயம்லாம் இருந்ததா உங்களுக்கு?
எனக்கு அதெல்லாம் பயம்லாம் இல்லை.
ம்.
அவர் ஜெயிக்கணும் அவ்வளோதான்.
ம்.
அதை பற்றி தான் நான் நினச்சேன்னு தொட்டி அவர் இதில் தோற்று போகாது, இது இதில் நமக்கு நஷ்டம் லாபம் அதிலலாம் எனக்கு எவ்வளவோ நஷ்டம்தான்.
ம். ம். ம்.
அதெல்லாம் எப்படியும் நம்ம சம்பாதிச்சு கொடுத்துக்கலாம். அவர் ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லி தான் நான் எல்லாத்துலேயும் ஒத்து போனேன்.
ம். ம். உங்களுடைய குழந்தைங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பையன் பொண்ணு என்ன படித்தாங்க? படிக்க வைக்கிறதுக்கு நீ எந்த அளவுக்கு உதவியாக இருந்தீங்க?
எனக்கு கொஞ்சம் நகையெல்லாம் நான் என் வீட்டுக்காரர் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த நகையை வச்சு தான் என் பிள்ளைங்களை படிக்க வச்சேன்.
ம்.
ஆனால் என் பிள்ளை அருமையான பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பிள்ளை.
ம். ம்.
என் பேச்சு அப்பா அம்மா பேச்சை மீற மாட்டான்.
ம்.
படித்து முடித்தான். இவர்கிட்ட அமீர் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக போனான்.
ம்.
என்னோடய கஷ்டம் அந்த இல்லை, என்னை ஒருத்தவங்க வந்து பேசுனாங்கங்கிறதுக்காக என் பிள்ளை அதையே விட்டுட்டு வந்துட்டான். அதுலேருந்து இன்ன வரைக்கும் என் பிள்ளை கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நல்ல பையன்.
ம்.
என் பிள்ளை என்னைக்காச்சும் ஜெயிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் பொண்ணு வந்து அப்போலேருந்தே எங்களோட கூட இருந்து எங்கள் கஷ்டத்துலேயும் என் பொண்ணு தான் எல்லாம் இன்ன வரைக்கும் என் பொண்ணு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி, உங்கள் சம்பந்தி மாப்பிள்ளையை பற்றி சொல்லுங்கள்.
தங்கமான குணம், சம்மந்தி வீட்டுக்காரங்க எந்த குறையும் இல்லாத, நம்மளை போல இல்லாதவங்களும் நல்லா குறை இல்லாத பையங்க. ப மாப்பிள்ளை பையன் எனக்கு அதுதான் நான் செஞ்ச புண்ணியம். தங்கமான பையனா
வாழ்க்கையில் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வரும், இப்படிலாம் மாட்டிக்குவோம் அப்படின்லாம் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா?
நினச்சிருக்கேன். ஏன் நினைக்கலைன்னா, நான் எங்கள் வீட்டு குடும்பத்தில எல்லாம் அடிபட்டு வந்தேன் நான் தானே.
ம்.
என்றைக்கு இருந்தாலும் பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிப்போம்.
ம். ம்.
எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
என் புருஷன் என் பிள்ளைங்க சம்பாரித்து இந்த கடனை செட்டில் பண்ணலைன்னா கூட நான் எங்கேயாச்சும் வேலை பார்த்து இந்த கடன்களை செட்டில் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்கள் வீட்டுக்காரவங்க இல்லை ஃபேமிலியில் துணை நின்றுருப்பாங்க. அதில் உங்களால் மறக்க முடியாத யாருன்னா யாருன்னு சொல்லுவீங்க?
என் பிள்ளை தான் எல்லாம் என்னோட, என் பிள்ளையும் என் பொண்ணு.
ம்.
நான் யார்கிட்டையும் நான் போய் கேட்கல.
உங்கள் நாத்தனார் வீட்டு பிள்ளைங்களாம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது மாதிரி வெவ்வேறு சொந்தத்துலேருந்து வந்து உங்கள் வீட்டில் தங்கிக்கிட்டு வேலைக்கு போனாங்க, இன்றைக்கி நல்லா இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
அவங்க நல்லா இருக்கணும்.
ம்.
ஏன்னா நான் கொண்டுட்டு வந்த பிள்ளைங்க, அது கெட்டு போனால் என்ன மாரி கெட்டு போச்சுன்னு ஊரில் எல்லாம் திட்டுவாங்க.
ம். ம்.
அது நல்லா இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான்.
ம்.
ஆனால் அதுகள்கிட்ட நான் கேட்கல.
ம்.
கேட்டால் அதுவும் செய்யுங்க தான், இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
எல்லா பிள்ளைகளுமே என் நாத்தனார் பிள்ளைங்க மூணுமே தங்கமான பிள்ளைங்க, நல்ல குணம்.
ம். ம்.
அது நாங்கள் குணம்தான் விட்டோம்.
ம்.
ஆனால் அதுவும் முயற்சியில் அது எப்படியோ பொழைச்சி நல்லா இருக்குதுங்க.
ம்.
அது நல்லா இருக்க இருக்கிறது எனக்கு சந்தோஷம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டாலும் கூட அங்கே போனால் ஒரு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான்.
ம். ம்.
ஆனால் அதுகள்கிட்ட நான் இன்ன வரைக்கும் கேட்கல.
ம். உங்கள் நாத்தனார், பெரிய நாத்தனார் பற்றி சொல்லுங்கள்.
பெரிய நாத்தனார் எனக்கு அம்மா மாரி.
ம்.
அந்த அதோட பிள்ளைங்கள மூணுமே நான் என்னோட கூட பிறந்த தம்பி மாதிரி தான் நினைக்கிறேன்னு தட்டி நாத்தனார் பிள்ளைங்களும் நான் நினச்சதே இல்லை.
ம்.
நாத்தனார் வந்து எனக்கு அம்மா மாரி. என்ன என்ன அவங்க இன்ன வரைக்கும் என்னை பேசுனதும் கிடையாது, திட்டுனதும் கிடையாது. நான் அந்த அளவுக்கு நடந்துக்கல. அவங்க பேசி திட்டினாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, சந்தோஷம்தான்.
இந்த வடசங்கந்தி கிராமம், அவங்களுடைய இப்போ உங்கள் பங்காளிகள்லாம் இருப்பாங்க, இவங்கள பற்றிலாம் சொல்லுங்கள்.
அரசங்கந்திலே எனக்கு அந்த ஊரே பிடிச்சதே. எனக்கு என் சின்ன மாமனார் வீட்டு பிள்ளைங்கள்லாம் உள்ள என்னை வந்து வேற்றுமையாக எதுவும் நினச்சதில்ல. அதுகளோட கூட பிறந்த அண்ணி போல தான் இன்ன வரைக்கும் நடத்துதுவோ, இன்ன வரைக்கும் என்கிட்ட இருக்குதுங்க. என் நாத்தனா நடு நாத்தனாங்கிறது கௌசலா, அவங்களும் என் மேலே அவ்வளோ அக்கறையாக நீ நல்லா இருக்கணும், எல்லாம் செய்யணும் அப்படின்னா, அதேமாரி என் நாத்தனார் பொண்ணுகளும் ரெண்டு பொண்ணுகளும் என்னோடய கூட பிறந்த தங்கச்சி மாரி தான். நான் அதுகளையும் பிரித்து பார்த்ததில்ல. எங்கள் அப்பா உடம்பு முடியாமல் வந்துருந்தாங்க என்கிட்ட. அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் இவ்வளோ வசதியாக இருந்தாலும் என் பிள்ளைங்க ரெண்டையும் விட்றாதம்மா, உன் கூட பிறந்த தங்கச்சி போல் ரெண்டையும் பார்த்துக்கோமா, அத்தாச்சியும் பார்த்துக்கோமான்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அவங்க வசதி தான், இல்லைன்னு நான் சொல்ல, நான் இல்லாதவனா தான் இருந்தாலும் அவங்க இவ்வளோ பெருமையாக என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக நான் எப்பயுமே அவங்கள விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம். சரி, இவ்வளோ உற்றார் உறவினர்கள் பற்றி பேசியாச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஊட்டிக்கு வந்தீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த ஊட்டியினுடைய அனுபவம் மறக்க முடியாததாக இருந்திருக்கும். இங்கேருந்து நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கீங்க?
இங்கேருந்து என்ன இந்த இயற்கையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக போகிறேன், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்புறம் என்ன என்ன வந்தேன் சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஊட்டிலேருந்து போகும்போது என் பிள்ளை வேலைக்கு போகிறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். என் பேரன் இருக்கிறது அதோடு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான்.
சரி, அதில் ஜாலியாக முதல்ல ஒரு பேட்டி ஆரம்பித்தோம். ஆனால் சீரியஸ் ஆகி அழுக ஆரம்பிச்சிட்டிங்க. இருந்தாலும் அது உணர்வுகளினுடைய வெளிப்பாடு. நான் உங்களுடைய கணவனாக இருந்து உங்களை பேட்டி எடுத்தாலும் அது என்னுடைய கேட்க தோணுச்சு. ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒரு தனி இன்டர்வியூ எடுக்கணும். எவ்வளோ பேர் நட்சத்திரங்கள் எடுத்திருக்கிறேன், இயக்குநர்கள் எடுத்திருக்கேன், இசையமைப்பாளர் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேரை பேட்டி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி இந்த வாய்ப்பு அமைஞ்சுது. இதுக்காக உங்களுக்கு நன்றி.
நன்றி.